அவர் எப்பயுமே வந்து மூட்டை தூக்குற வேலையில் தான் செஞ்சுட்டு இருப்பார். காய்கறி மார்க்கெட்டில் தான் மூட்டை தூக்கிட்டு இருப்பார். அதாவது தான் குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 வருஷமாக அதான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அது அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கு வந்து இந்த உடம்பு வலின்றதுனால எப்பயுமே சாராயம் குடிக்கிற பழக்கம் அவருக்கு உண்டு. அப்படி அந்த சாராயம் குடிக்கிற பழக்கத்தினால அவர் அன்னைக்கு போய் குடிச்சிருக்காரு. அவருக்கு எனக்கு அவர் தகவல் சொல்லும்பொழுது எனக்கு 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 தகவல் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, விடிய காலையில் 4 மணிக்கு அவர் போய் குடிச்சதா நமக்கு தகவல் வருது. அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் 2 பாக்கெட் சாராயமும் கூடயே எடுத்து குடிச்சிட்டு எடுத்துகிட்டு போயிருக்காரு. அவர் குடிச்சிட்டு ரெண்டு பாக்கெட் சாராயமும் எடுத்துன்னு போயிருக்காரு, பாக்கெட்டில் வாங்கி வச்சிருக்காரு. அப்போ அங்கே போகும்பொழுது வேலைக்கு போகும்பொழுது அவருக்கு ஒரு மாதிரி அவருக்கு உடல் ரீதியாக ஏதோ தொந்தரவு வந்திருக்கு. அங்கே வயிற்று வலியால் துடிச்சிருக்காரு. மறுபடியும் அங்கே இருக்கிறவங்க பார்த்து இவ என்ன இப்படி துடிக்கிறானேன்னு சொல்லிட்டு காய்கறி மார்க்கெட்டில் வேலை செய்கிறவங்க 108 ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி இவரை கொண்டு போகிறாங்க. அங்கே போகும்போது டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் போய் கேட்கும்பொழுது நாங்கள் எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு 8 மணிக்கு தான் நாங்கள் போகிறோம். இந்த மாதிரி சுரேஷ் இந்த மாதிரி ஆகி போச்சான் ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிறான்னு சொல்லும்பொழுது நாங்கள் போகிறோம். அங்கே போகும்போது டாக்டர்கிட்ட பார்த்து பேசுகிறோம். அவர் இங்கே வரும்போது அன்கான்சியஸாக வராருங்க, நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணோம், அவரை என்னங்க எங்களால் காப்பாற்ற முடியலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் என்னங்க உங்களை எதிர்பார்த்தேன், யாராவது வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்த அளவுக்கு யாரும் வரலன்றதுனால நாங்கள் மார்ச்சரிக்கு அனுப்பிச்சுட்டோம், நீங்கள் எதாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, எங்களுக்கு இதுதானே அப்படின்னு எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. என்னென்னா இப்படி ஒரு சம்பவம் விஷ சாராயம் தான் எங்களுக்கு தெரியாது. அதனால் நான் என்ன பண்ணேன், சரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு பாடியை வாங்கிக்கலாம், எழுதி கொடுத்துட்டு பாடியை வாங்கிக்கலாம்னு நாங்கள் போகிறோம். அப்போ அவங்க போய்ட்டு எழுதி கொடுக்குறவங்க பாடி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்குறாங்க. அப்படி போகும்பொழுது எங்களுக்கு அங்கே போகும்பொழுது கரெக்டாக மணி 11 மணி 11:30 மணி அங்கே எழுதி கொடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே போகும்போது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, மேலும் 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 இன்க்ரீஸ் ஆனோடனே அவரே என்ன சொல்கிறார் ஒரு போலீஸ்காரரு, இது என்னப்பா இது வந்து விஷ சாராயமாக தெரியுது, சாராய பிரச்சனையாக இருக்குது, அதனால் பாடியை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. சரி சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வெயிட் பண்ணுறோம். அங்கேயே மேலும் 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 நிறைய இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இது பெரிய இஷ்யூ ஆகுது. அப்புறம் உடனே நிறைய கலெக்டரு மற்றபடி எல்லாருமே வந்து அதை வந்து இது பண்ணுறாங்க ஆச்சுங்களா. அப்புறம் இதனுடைய டோட்டல் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இந்த பையனுடைய பாடியே எதுவுமே பண்ணாமல் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் தூக்கி போட்டுடுறாங்க ஆச்சுங்களா. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் மறுநாள் நைட்டு, அதான் விடிய காலையில் 19னா 20 விடிய காலையில் நான் 7:30 மணிக்கு இந்த 7 மணிக்கு இந்த பையனுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடியுது. போனது என்னவோ இந்த பையன் தான் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்தது, என்ன போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு வந்தது இந்த பையன் தான் லாஸ்ட்டு. 7:30 மணிக்கு எங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் செய்ய வேண்டிய ஈம சடங்குகளாக செய்கிறோம் ஆச்சுங்களா. இதுதான் நடந்த விஷயம் சார். ஆனால் அந்த பையனுக்கு இதுவரையிலும் நிவாரணம் கிடைக்கல. காரணம் என்னென்னா அன்கான்சியஸாக வந்துட்டாரு அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அன்கான்சியஸ்னால் எனக்கு புரியல சார். எனக்கு தெரிஞ்ச அர்த்தம் வந்து சுயநினைவு இல்லாமல் வந்திருக்காருன்னு தான் எங்களுக்கு தெரியும். எங்களால் அவ்வளோதான் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதுக்கு பிறகு எவ்வளோ அர்த்தம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. எங்களுக்கு என்னுடைய படிப்பறிவுக்கு நாங்கள் தான் யோசிக்க முடியுமே தவிர வேறு எதை யோசிக்க முடியாது. அன்கான்சியஸ் டெத்து இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் சுயநினைவு இல்லைங்கிறது மட்டும்தான் எங்களால் புரிஞ்சிக்க முடியுதே தவிர, அதுதான் டாக்டர் சொன்ன வார்த்தை அன்கான்சியஸாக வந்திருக்காருன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை தான் எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. அப்போ இதனால தான் வந்து கிடப்பில் போட்டாங்களான்னு நான் எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, வேற எதில்லை. அவர் பாக்கெட்டில் சாராயம் இருந்துச்சுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு தான் டெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. எவிடன்ஸே டெஸ்ட்டு, அதுதான் டெஸ்ட்டு ஆச்சுங்களா. இதை வச்சு தான் இது விஷசாராயன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே விழுப்புரத்துக்கு எங்கே அமுச்சு விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் எனக்கு தகவல் தெரிஞ்சு. இதை விஷசாராயம் தான் மெத்தனால் கலந்துருக்கு அப்படின்னு இதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. இதை வச்சு கண்டுபிடிச்சி தான் இன்னும் இதனுடைய விஷன்றதை வந்து அப்போ தான் உறுதிப்படுத்துகிறாங்க. இந்த இவனுடைய பாக்கெட்டில் இருந்த சாராயத்தை வச்சு தான் முடிவு பண்ணுறாங்க விஷசாராயனே ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு அது மேற்கொண்டு அவருடைய உடலை வாங்கி என்ன பண்ணணுமோ பண்ணோம் ஆச்சுங்களா. இனிமேல் இந்த பகுதியில் சாராயங்கிறது ஒன்று இருக்கக்கூடாது, விஷ சாராயங்கிறது இருக்கக்கூடாது. முதல்ல விஷ சாராயமோ சாராயமோ ரெண்டுமே சொல்கிறோம். ஆனால் எப்போ அது விஷமாக மாறுதுன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் சாராயம்னு ஒன்று இருக்கக்கூடாது ஆச்சுங்களா. மக்கள் நிம்மதியாக வாழணுங்க. மக்கள் நிம்மதியாக வாழறதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் பாடுபட்டு இருக்கோம், கஷ்டப்பட்டு இருக்கோம். அரசாங்கமும் நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, நம்ம குறை சொல்லலை. ஆனால் இருந்தாலும் அது ஏன் இவ்வளோ மெத்தனை போக்கா இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. இது அரசாங்கத்தினுடைய மெத்தனை போக்கா இல்லை அதிகாரியுடைய மெத்தனை போக்கா எங்களுக்கு தெரியல. இனிமேல் இந்த ஒரு விஷயம் நடக்காமல் பார்த்துக்கிட்டா நல்லதுங்க. இந்த காட்டு நாயக்கனுடைய சமுதாய மக்கள் தாங்க இவ்வளோ சீரழிச்சிருக்காங்க. ரொம்ப எங்களுடைய வாழ்வாதாரம் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் எங்களுடைய வாழ்வாதாரமே. இந்த குடிசை வீடு இதுதான் எங்களுடைய வாழ்வாதாரம். அன்றாட கூலி வேலை தான் செய்கிறோம். அந்த கூலி வேலையில செஞ்சு தான் அதனால் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் இவருடைய ஜீவனத்தை நடத்துகிறாரு ஆச்சுங்களா. அதில் 10 ரூபா எடுத்து நம்ம டாஸ்மார்க் போய் குடிக்க முடியாதுங்கிறதுனால தான் அவர் அந்த விஷயம் அந்த சாராயம் பாக்கெட்டுக்கே போகிறார். 60 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்ற மாதிரி போயிட்டு இந்த மாதிரி குடிச்சு இறந்துட்டாங்க. இனி இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அதனால் சமுதாய அக்கறை இருக்கிற அரசாங்கம் இனிமேலும் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அதிகாரிகளுக்கு எந்த அளவு கிடுக்குப்பிடி போட்டு இதை வந்து நிறுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நிறுத்தினா வாழ்வாதாரமும் நடக்கும். அதே சமயத்தில் இன்னொரு விஷயமா நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா எங்களுக்கு அடிப்படை தேவைகளே கிடைக்கல. இங்கே இந்த காட்டு நாயக்கன் சமுதாய மக்களுக்கு அடிப்படை தேவைகளே எங்களுக்கு கிடைக்கல. இந்த சமுதாய மக்களுக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யணும் ஆச்சுங்களா. எங்களுக்கு நல்ல ஒரு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா,